நடிகை nayanthara nine skin என்கிற நிறுவனம் மூலம் அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்து வருகிறார் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் அவருக்கு முன்னரே கவர்ச்சி நடிகை சன்னி லியோன் அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்யும் நிறுவனத்தை தொடங்கி தற்பொழுது அதன் மூலம் ரூபாய் பத்து கோடி வருமானம் ஈட்டி வரும் தகவல் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அந்த நிறுவனம் பற்றியும் அதன் வளர்ச்சி பற்றியும் சன்னி லியோனே பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். ஆபாச படங்களில் நடித்து பிரபலமானவர் சன்னி லியோன். கனடாவை சேர்ந்தவரான இவர் ஒரு கட்டத்தில் ஆபாச படங்களில் நடிப்பதை நிறுத்திவிட்டு இந்தியாவில் குடியேறி ஹிந்தி படங்களில் நடிக்க தொடங்கினார். அவர் நடித்து வரும் அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யும் நிறுவனத்தின் பெயர் ஸ்டார் ஸ்ட்ரக். இந்த நிறுவனத்தை வெறும் பத்து லட்சம் முதலீட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கியிருக்கிறார் நடிகை சன்னி லியோன். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனது தொழிலை விரிவுபடுத்திய அவர் அந்நிறுவனம் மூலம் உள்ளாடைகளையும் விற்பனை செய்ய தொடங்கியிருக்கிறார். இதற்காக அவரது கணவர் டேனியல் வெபரும் சன்னி லியோனுக்கு உதவியாக இருக்கிறார். இன்ஃபேமஸ் பை ஸ்டார்ஸ்ட்ரக் என்கிற பெயரில் இவர்கள் தொடங்கிய உள்ளாடை விற்பனை செய்யும் நிறுவனத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இந்த நிறுவனத்தை தொடங்கியதன் பின்னணியில் ஒரு சோக கதையும் இருக்கிறது. அதாவது நடிகைகள் விளம்பரங்களில் நடித்து ஏதேனும் முன்னணி நிறுவனங்களின் விளம்பர தூதர்களை நியமிக்கப்படுவர். அப்படி சன்னி லியோனும் இருக்க ஆசைப்பட்டுள்ளார். இன்ஸ்டாகிராமில் மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்கள் வைத்திருந்தாலும் சன்னி லியோனை தங்கள் பிராண்டுக்கு விளம்பர தூதராக போட்டால் அது ஆபத்து என கூறி பல நிறுவனங்கள் அவரை நிராகரித்து வந்துள்ளனர். அந்த சமயத்தில் தான் ஏன் நாமே ஒரு நிறுவனத்தை தொடங்கக்கூடாது என்கிற ஐடியா சன்னி லியோனுக்கு வந்துள்ளது. அதன் விளைவாக அவர் தொடங்கியதான் இந்த ஸ்டார்ஸ்ட்ரக் நிறுவனம். தற்பொழுது ஸ்டார்ஸ்ட்ரக் நிறுவனம் இருநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு தயாரிப்புகளை வழங்கும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. மேலும் இந்த நிறுவனத்தில் இவர்கள் தயாரிக்கும் அழகு சாதன பொருட்களுக்காக எந்த விலங்கையும் கொடுமைப்படுத்தவில்லை என்று கூறுகின்றனர். சன்னி லியோனின் நிறுவனம் மூலம் தயாரிக்கப்படும் அஃபேட்டோ ஃப்ராக்ரன்ஸ் எனப்படும் வாசனை திரவியங்கள் இந்தியா முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகளில் கிடைக்கிறதாம். ஸ்டார்ஸ்ட்ரக் நிறுவனத்தை உருவாக்குவதற்கான பயணம் மெதுவாகவும் நிலையானதாகவும் இருந்ததாக கூறும் சன்னி லியோன் அதில் பல ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் பல அனுபவங்கள் கிடைத்ததாக தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக கடந்த சில ஆண்டுகளில் பல வெற்றிகரமான நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளார் சன்னி லியோன் அவர்கள். அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பீட்டாவால் அங்கீகரிக்கப்பட்ட பிரம்மாண்ட ஐ ஆம் அனிமல் மற்றும் ரைஸ் பாஸ் ஆகியவற்றில் முதலீடு செய்தார் சன்னி லியோன். இது தவிர இந்த ஆண்டு பிப்ரவரியில் நொய்டாவில் சிகாலோகோ என்ற உணவகத்தையும் சன்னி லியோன் திறந்து வைத்தார். இப்படி பிசினஸில் கொடிகட்டி பறக்கும் நடிகை சன்னி லியோனின் நிகர மதிப்பு நூறு கோடிக்கு மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.